Karur மாவட்டம் சோமூர் கிராமம். இது ஒரு 25 சென்ட் வரும். ஃபுல்லாக கோரதான் நெருப்பு வச்சிருக்கிற ஒரு வயலை. இது ஒரு அரை மணி நேரத்தில் வந்து முடிஞ்சிடும். இப்போ நெருப்பு வச்சு விட்டோம்னா கொஞ்சம் போத்து வெட்டிச்சு வரும். அதுக்காக தான் நெருப்பு வைக்கிறது. 30 வருஷமா இது மாதிரி தான் வச்சுட்டு இருக்கிறோம். 6 மாதத்துக்கு ஒரு அறுப்பு அறுப்போம். அப்படி சத்த நெருப்பு வச்சுட்டு வாரி போட்டுருவோம். மழை காலத்தில் கொஞ்சம் எரியாது, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நெருப்பு வச்சு விட்டுருவோம். அவ்வளோதான். ஒரு வயல் சுத்தமாயிருச்சு, அந்த வயல் நெருப்பு வைக்கிறோம். அப்படியே தூக்கி இன்னொரு வயலுக்கு அடிச்சுட்டு போயிரு நெருப்பு. அப்பயே ஒரு 10 கட்டு எரிஞ்சும் போயிடுச்சு, 5 கட்டு எரிஞ்சும் போயிடும். அந்த அளவுக்கு பாதிப்பாக இருக்குது. இது பார்த்து வைக்கணும். ரொம்ப காத்தடிக்கிற டைம்ல வைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் காற்று இல்லாத பார்த்தா பார்த்து வைக்கணும். கட்டு இப்போ தான் ஏற்றிட்டு போனாங்க. கட்டு இருக்கும்போது வைக்க மாட்டோம். கட்டு 1300 1200 விட்டு வாங்குறாங்க. அப்புறம் நான் அள்ளி ஏற்றி டம்போல ஏற்றி விட்டங்க அப்புறம் தான் தீ வைப்போம். உள்ள வச்சுட்டு வைக்க மாட்டோம். ஒரு ஏக்கரா அறுத்தா 4 டைம் வைக்கணும். இப்படி இந்த 4 வய 25 25 4 தடவை வைக்கணும். இது ஒரு களை விடுங்கணும், ஒரு மருந்து அடிக்கணும். களை விடுங்கன்னா மருந்து அடிக்க தேவையில்லை. நம்ம அடுத்த வயக்காட்டில் வச்சிருந்தா ஏவர் இங்கேயே காசை கொடுத்து இங்கேயே எடுத்துட்டு போற அப்படி வருங்க. அது ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு பக்கம் வரும். கூலி 40 ரூபா போயிரு. ஒரு 40 ரூபா மீதி கிடைக்கும். பாமானத்தை வைக்கணும். அடுத்த காட்டுக்கு போகாத, பயிரில் அடிக்காத, பத்திரமாத்த பார்த்து வைக்கணும். பக்கத்து வீட்டுக்கு எவ்வளோ நஷ்டம் கேட்கறோம் கொடுத்தாகணும். அந்த மாதிரிலாம் நடக்குங்க. இதுல அதுதான் நின்றுட்டு இருக்கிற இந்த வெயில்ல கொஞ்சம் பார்த்து வைக்கணும், சூதானமாக வைக்கணும்.